வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கப் போகிறேன். நீங்கள் வலுவான மனநிலை கொண்ட மனிதரா? வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. சில நேரங்களில் அது நம்மை சோதிக்கும். சில நேரங்களில் அது நம்மை உடைக்க முயலும். ஆனா சிலர் மட்டும் உடைய மாட்டாங்க, மாறாக வலுப்படுவார்கள். அந்த மனிதர்களுக்கு இருக்கும் ஏழு மனநிலைகள் என்ன என்று இன்று பார்க்கலாம். கடைசி வரை போராடும் குணம். வலுவான மனநிலை கொண்டவர்கள் பாதியில் விட்டுவிட மாட்டார்கள். தோல்வி வந்தாலும், மற்றவர்கள் கேலி செய்தாலும், சூழ்நிலை எதிராக இருந்தாலும் அவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்பார்கள்: இன்னும் ஒரு முறை முயற்சி செய்யலாமே. வெற்றி பெறுவோர் வேற யாரும் இல்லை நண்பர்களே, முயற்சியை கைவிடாதவர்கள்தான். யாரையும் குறை சொல்லாமல் பொறுப்பை ஏற்கும் மனநிலை. பலர் என்ன செய்வார்கள் தெரியுமா? அவனால் தான் நான் தோற்றேன், சூழ்நிலையால் தான் முடியவில்லை. ஆனா மன வலிமை கொண்டவர்கள் என்ன செய்வார்கள்? இது என் பொறுப்பு, நான் இன்னும் நன்றாக செய்திருக்கலாம். இந்த ஒரு பழக்கம்தான் அவர்களை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்துகிறது. மோசமான சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பது. கோபம் வராத மனிதன் யாருமே இல்லை. ஆனா கோபத்தை கட்டுப்படுத்தும் மனிதன்தான் வலுவானவர். பிரச்சனை வந்தவுடன் பதறாமல் அமைதியாக யோசித்து சரியான முடிவு எடுப்பது, இதுதான் உண்மையான மனவலிமை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரிந்திருப்பார்கள். உணர்ச்சி எல்லோருக்கும் இருக்கும். ஆனா அதை யார் கட்டுப்படுத்துகிறார்கள்? கஷ்டத்தில் உடைந்து போகாமல், வெற்றியில் ஆணவப்படாமல் சரியான சமநிலையை வைத்திருப்பவர்கள். அவர்கள்தான் நீண்ட பயணத்தில் ஜெயிப்பவர்கள். தோல்வியை பார்த்து பயப்பட மாட்டார்கள். வெற்றிக்கு முன் நிற்கும் கதவு என்ன தெரியுமா? தோல்வி. வலுவான மனநிலை கொண்டவர்கள் தோல்வியை பார்த்து ஓட மாட்டார்கள். அதை ஒரு ஆசிரியராக பார்க்கிறார்கள். இந்த தோல்வி என்ன கற்றுத்தந்தது? இந்த கேள்விதான் அவர்களை முன்னே கொண்டு செல்கிறது. பிரச்சனையை தவிர்க்க மாட்டார்கள். பலர் பிரச்சனை வந்தால் ஓடிவிடுவார்கள். ஆனா வலுவான மனநிலை கொண்டவர்கள் என்ன செய்வார்கள்? அதை நேருக்கு நேர் சந்திப்பார்கள். ஓடுவது தற்காலிக நிம்மதி தரும், ஆனா எதிர்கொள்வது நிரந்தர தீர்வு தரும். விமர்சனத்தை சக்தியாக மாற்றுவார்கள். உங்களை பற்றி யாராவது தவறாக பேசினார்களா? சிலர் அதனால் உடைந்து போவார்கள். ஆனா வலுவான மனநிலை கொண்டவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? நான் இன்னும் நிரூபிப்பேன் என்று முடிவு செய்கிறார்கள். விமர்சனம் அவர்களுக்கு வலி இல்லை, அது அவர்களுக்கு எரிபொருள். இந்த ஏழு மனநிலைகளில் எத்தனை உங்களிடம் இருக்கிறது? ஒன்று, இரண்டு, மூன்று அல்லது ஏழையும் இருக்கிறதா? இந்த ஏழு மனநிலை உங்களிடம் இருந்தால் இப்போதே உங்களுக்கு நீங்களே ஒரு சாபாஸ் சொல்லிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனா மனநிலை வலுவாக இருந்தால் நீங்கள் எதையும் கடந்து செல்ல முடியும். நினைவில் வையுங்கள், வெற்றி என்பது திறமையால் மட்டும் வராது, அது மனவலிமையால் வருகிறது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.